Good morning friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TNPSC group 1 exams apply பண்ணியிருக்கீங்களா அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஓகேங்களா? எதை பற்றினா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் டெஸ்ட் ப்ராக்டிஸை பற்றி தான். ஓகேங்களா? எதுக்காக நான் திரும்ப திரும்ப இதை ஃபோர்ஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன்னா, நமக்கு நேற்று டெஸ்ட்டில் கூட ஓகே, நேற்று டெஸ்ட்டு கூட நம்ம டெஸ்ட் 5 நடந்துருந்துச்சு. அதுலேயே நமக்கு வந்து நம்ம பேட்ச்லேயே ஓவரால் பார்க்குறப்பவே பாருங்கள், நமக்கு அரௌண்ட் 76 மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? ஒன் செகண்ட், 76 மெம்பர் இருக்காங்க. பட் அதில் ஆனால் டெஸ்ட் எழுதுன்றன்னு பார்த்தோம்னா நமக்கு 27 28 மெம்பர்ஸை தான் டெஸ்ட் எழுதிருக்கீங்க. ஓகேங்களா? இதில் முக்கியமாக நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் கொடுக்குற கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் பார்த்துட்டு போகலாம் அந்த மாதிரின்ற மைண்ட் செட்டில் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. அது ஒரு தவறான அப்ரோச். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் எதுக்குன்றதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் படிச்சு இருக்கிறத ஒரு வாரத்தில் ஒரு சிலபஸ் சொல்லியிருக்காங்கன்னா அந்த சிலபஸை நீங்கள் படிக்கிறீங்க. படித்து பார்த்துட்டு அதில் என்னென்னலாம் நீங்கள் படிச்சீங்களோ அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்தால் உங்களால் எழுத முடியுதா, ரீகால் பண்ண முடியுதா, இல்லை சப்போஸ் ரீகால் பண்ண முடியல எந்த ஏரியாவில் வீக்காக இருக்கீங்களோ அந்த ஏரியாவை நீங்கள் கவர் பண்ணிட்டு போகணும். ஓகேங்களா? திரும்ப படிக்கிறப்போ இல்லை ரிவிஷன், அடுத்த ரிவிஷன் டெஸ்ட் வரப்போ அதுக்கு ரொம்ப நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இல்லை அந்த டெஸ்ட் முடிஞ்சோடனே எந்த ஏரியாவில் வீக்காக இருக்கீங்களோ அதை இன்னும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த டெஸ்ட்டுக்கு போகணும். ஓகேங்களா? அண்ட் வந்து டெஸ்ட் முடிஞ்சோடனே அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர் டிஸ்கஷன் செஷன் வச்சுக்கணும். ஓகேங்களா? அதை அட்டன் பண்ணுறப்போ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் என்னன்றது நமக்கு புரியும். எதனால மிச்சம் 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்றது நமக்கு தெரியும். அது இல்லாமல் அது ரிலேட்டடான எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு நமக்கு அந்த கிளாஸஸ்ல சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஓவராலாக ஹோலிஸ்டிக்காக ஒரு அப்ரோச் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் படிக்க மிஸ் பண்ண பாயிண்ட் கூட அந்த இடத்துல நீங்கள் கவர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி கேட்குற பாயிண்ட் வந்து உங்களுக்கு மறக்காது. ஆன்சர் டிஸ்கஷனில் நீங்கள் ஒரு மாதிரி யோசிக்கிறீங்க, மற்றவங்க ஒரு மாதிரி யோசிக்கிறீங்க, எப்படி யோசிக்கிறாங்க, என்ன மாதிரி அப்ரோச் பண்ணணும். ஓகேங்களா? அது மாதிரி நிறைய இன்புட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அது வந்து ஒரு காம்படிஷன் எந்த லெவலில் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். வெறுமனே நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பர் வாங்கி அதை படிச்சுட்டு போகிறதுன்றது வேஸ்ட், அது ஒரு யூஸ்லெஸ். ஓகேங்களா? உங்களுக்கு அந்த கிடைக்கிற இதில் வந்து ஒரு 10% நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம், மிச்சத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கவே இல்லை. அண்ட் இன்னொன்று முக்கியமானது வந்து மோஸ்ட் ஆஃப் the students என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து படிப்போம், நிறைய நிறைய படிக்க படிக்க நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிக்கலான்ற மாதிரி அந்த ஒரு தவறான அப்ரோச். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ படித்தாலும் சரி, ஓகேங்களா, நீங்கள் 5 வருஷம் படித்தாலும் சரி, 4 வருஷம் படித்தாலும் சரி, நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் போகாமல் நீங்கள் எவ்வளோ படிச்சு படிச்சு படிச்சுட்டே இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு உங்களுக்கு டெஸ்ட்டில் கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கும். அண்ட் வந்து பேப்பரை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? கஷ்டப்படுவாங்க. நம்ம போன குரூப் 1 ப்ரிலிம்ஸ் கொஸ்டின் பேப்பரே எடுத்து பாருங்க, 144 பேஜஸ் இருந்துச்சு. ஓகேங்களா? நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா ஒரு 144 பேஜை நீங்கள் படித்து நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணணும். அதுவும் இப்போ ரீசெண்டாக கேட்குற மாடல் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த ஸ்ட்ரக்சரில் வருதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? எவ்வளோ கொஸ்டின்ஸ் இங்கே பாருங்கள். ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ்ல வந்து 2022 எப்படி கேட்டிருக்காங்கன்னா, statement question 56 question, match the following 21 question, true or false question 8 question. ஓகேங்களா? அப்போது இதில் கேட்க போகிற அந்த 100 கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு அதிகமான டைம் கன்சியூம் பண்ணும். மிச்சம் கேரக்டர் டேரக்ட் கொஸ்டின்ஸ் சொல்கிறோம்ல, அது ஒரு 100 கொஸ்டின்ஸ் வருது ஆவரேஜாக. ஓகேங்களா? அப்போ பார்த்தோம்னா இந்த டைரக்ட் கொஸ்டின்ஸ் ஓகே, நமக்கு தெரிஞ்சால் தெரியுது, தெரியலனா தெரியலன்ற நம்ம ஆன்சர் போட்டுருவோம். பட் இந்த statement question, match following question, true or false கொஸ்டின்ஸ்லாம் வந்து நமக்கு டைம் அதிகமாக கன்சியூம் பண்ணும். ஒரு முறைக்கு 2 முறை படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை இங்கிலீஷில் சில டைம் புரியாமல் இருக்கும், தமிழில் புரியாமல் இருக்கும். தமிழில் படிக்கிறவங்களுக்கு தமிழில் சிலது புரியாமல் இருக்கும், இங்கிலீஷ் படிக்கிறப்போ கொஞ்சம் நீட்டாக புரியுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கெல்லாம் வந்து டைம் அதிகமாக கன்சியூம் ஆகும். ஓகேங்களா? நமக்கு லாஸ்ட் ப்ரீவியஸ் இயர்ஸ் பார்க்குறப்போ அதுக்கு அடுத்த வருஷம் கொஸ்டின் பேப்பரில் நமக்கு இந்த மாதிரி தான் ஆகுது, பேஜஸ் அதிகமாகுது. ஏன் அதுக்கான ரீசன் என்னென்னா statement question, match the following questions வந்து அதிகமாகுது. இங்கே 2021 51 question statement question, match the following 10 question. இந்த கொஸ்டின் பேப்பருக்கு இந்த கொஸ்டினுக்கே பாருங்க 51 10, இங்கே வந்து 56 21. ஓகேங்களா? அப்போ மேட்ச் the ஃபாலோயிங்ல double the size increase ஆயிருக்கு, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் 56 கொஸ்டின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம இந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? பார்க்குறப்ப தெரியும். நீங்கள் கொஸ்டின் பேப்பர் எடுத்து ஜஸ்ட் பாருங்க எப்படி இருக்குது, எவ்வளோ சைஸ்ன்னு சொல்லிட்டு. இது வந்து 2022 கொஸ்டின் பேப்பர் 144 பேஜஸ் இருக்கா. 2021 கொஸ்டின் பேப்பர் 112 பேஜ். இது வந்து 2019 80 பேஜ் இருக்கு. இது 2017 77 பேஜஸ், 2015 76 பேஜ் இருக்கு. ஓகேங்களா? இதுலேருந்து உங்களுக்கு என்ன ஓவராலாக புரியுதுன்னா, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இன்க்ரீசிங் ஆர்டர்லேயே தான் இருக்குது. ஓகேங்களா? போன வருஷம் போன வாட்டிக்குமே அதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ்க்கும் பார்க்குறப்ப வந்து 121 144 20 பேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கப்போ இந்த முறையும் அந்த மாதிரி நிறைய statement question, match the following questions வந்து பேஜஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு டைம் வந்து ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்கும். டைம் உங்களால் எல்லா அந்த கொஸ்டின்ஸை படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுறதுன்றதே பெரிய கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அந்த போல் ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டீங்கன்னா கடைசியில் ஒரு 20 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் உங்களால் நீங்கள் 20 கொஸ்டின்ஸ் இல்லை 10 கொஸ்டின்ஸை நீங்கள் இது பண்ணாலே போதும். உங்களால் படித்து பார்த்து போட முடியல, அப்படி ஏதோ ஒரு ஆப்ஷன் போட்டு வந்தோன்னு சொன்னாலே நீங்கள் வந்து அங்கே வெளில வர்றதுக்கான சான்சஸ் கம்மியாயிடும். ஓகேங்களா? அப்போ என்ன ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போது நமக்கு இருக்க 180 நிமிஷத்தில் நம்ம எல்லா கொஸ்டின்ஸுமே அட்டன் பண்ணணும், ஒரு பதட்டம் இல்லாமல் தெளிவாக அட்டன் பண்ணணும்னா அதுக்கு உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும். ஓகேங்களா? அந்த ஸ்ட்ராட்டஜி வேணும்னா உங்களுக்கு எப்படி வரும்னா, டெஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் வரும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நமக்கு statement questions, match the following questions இதெல்லாம் வந்து அதிகமாக டைம் கன்சியூம் பண்ணுற ஏரியா. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தேவை? நமக்கு தேவை ஒரு 180 மார்க் எப்படி ஈஸியாக எடுக்கிறதுக்கான வழி. அப்போ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும்னா, இப்போ ஆப்டிடியூடை பொறுத்தவரையிலும் ஆப்டிடியூட்ல 25 கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க ஷூரா. அப்போ இந்த 25 கொஸ்டின் நீங்கள் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணுற மாதிரி மேக்ஸ் உங்களுக்கு வருதுன்ற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த 25 சம்மை போட்டிங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு 22 23 மார்க் ஆச்சு மினிமம் கேரண்டி ஆகிடும். ஓகேங்களா? மினிமம் நீங்கள் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் school paper school books question மட்டும் பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு 20+ வந்து 20 வந்து ஷூராக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமேட்டா நீங்கள் டைரக்ட் கொஸ்டின்ஸ் வந்து மோஸ்ட்லி எந்த ஏரியாவில் வரும்னா நமக்கு இதில் வரும். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் அந்த சயின்ஸ் பார்ட் இதெல்லாம் வந்து டைரக்ட் கொஸ்டின்ஸ் அதிகமாக வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு மேக்ஸை முடிச்சுட்டு செகண்ட் இந்த டேரெக்டாக இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே அட்டன் பண்ணிங்கன்னா அது மொத்தமாக ஒரு 100 கொஸ்டின்ஸ் கிட்ட அட்டன் பண்ணீங்க. ஓகேங்களா? இந்த டேரக்ட் கொஸ்டின்ஸ்ல என்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னா, ஒன்று இருக்குது, ஒன்று தெரியும், இல்லை தெரியல அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அப்போ போட்டுருவீங்க. அப்போ இந்த 100 கொஸ்டின் நீங்கள் ஃபஸ்ட்டு முடிக்கிறப்போனா இந்த ஆப்டிடியூட்ல ஒரு 20 மார்க் வந்து ஷோராக கிடைச்சிரும். இதில் வந்து ஒரு 100 கொஸ்டின்ஸ் முடிக்கிறீங்கன்னா இதில் ஒரு 60 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கூட சரி, ஒரு 80 மார்க் கிட்ட நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? மிச்சம் இருக்கிறதுக்கு போயிட்டு நீங்கள் அந்த மேட்ச் the following இது மாதிரி அதில் எது உங்களுக்கு இதுவாக இருக்கும், தெரிஞ்ச கொஸ்டின்ஸாக இருக்கும், அதை நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா எதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிற கொஸ்டின்ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக அட்டன் பண்ணி அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும். அதை விட்டுட்டு நான் லைனாக ஒன்று ஒன்றா அட்டன் பண்ணிட்டு வரேன்ற நீங்கள் அட்டன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா டைம் உங்களுக்கு போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அது வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி டைம் ஆகுது இல்லை டைம் ஆகலை, எதை ஃபஸ்ட்டு பண்ணணும் எதை செகண்டு பண்ணணும், இப்போ நமக்கு 150 கொஸ்டின் கரெக்டாக போகிறதுக்கு என்ன வழின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது வந்து எது யூஸ் ஆகும்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் தான். நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஏரியாஸ்லாம் நம்ம வீக்காக இருக்கும், எதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், எதில் நமக்கு டைம் கன்சியூம் ஆகுது, எதில் நம்ம கரெக்டாக. இப்போ சப்போஸ் ஒரு ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், அதிகபட்சம் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் பார்க்கலாம். சப்போஸ் அதுக்கு மேலே உங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸ் ஆன்சர் வரல, ஒரு ரீசனிங் எடுக்கிறீங்க, ரீசனிங்கில் மிஸ்ஸிங் நம்பர்ஸோ மிஸ்ஸிங் சீரீஸோ எடுக்கிறீங்க, அது போட்டு பார்க்குறீங்க. ஓகே, ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணி பார்க்குறீங்க. உங்களுக்கு சப்போஸ் ஆன்சர் வரலன்னா அந்த ஒரு கொஸ்டின் நமக்கு ஆன்சர் வரல, ஆன்சர் தெரியலனா எந்த டைம் வரலும் அதுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுக்கு மேலே அதை விட்டுடணும். விட்டுட்டு லாஸ்ட்டாக டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பார்த்துக்கலான்ற மைண்ட் செட் உங்களுக்கு எப்போ வரும்னா டெஸ்ட் போட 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 தான் வரும். ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. இது போடாமல் போயிட்டு லாஸ்ட் இயரே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. ஓகேங்களா? இந்த முறையும் நமக்கு அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகி ஒரு பேஜ் ஒரு 150 பேஜோ 160 பேஜோ போயிடுச்சுன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் புக்லெட் கையில் வாங்குறப்ப ஒரு பயமாக இருக்கும், என்னடா இவ்வளோ பெருசு இருக்கு, நம்மளால முடியுமா என்னன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த பயத்தெல்லாம் போக்குறதுக்காக தான் இது. நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸை கண்டிப்பாக இது பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் முக்கியமாக ஒன்று சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் இப்போதைக்கு நம்ம அந்த 76 ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு 26 ஸ்டூடெண்ட்ஸ் தான் எழுதுறாங்க. ஓகேங்களா? ஓகே, சப்போஸ் சில பேருக்கு வந்து சண்டே ஒர்க் இருக்கும், இல்லை ஏதோ உங்களுக்கு பர்சனல் ஒர்க் ஏதோ இருந்துச்சுன்னா ஒன்றும் இஷ்யூ இல்லை. நீங்கள் சண்டே ரேங்க் லிஸ்ட் மட்டும்தான் உங்கள் பேர் வராது. பட் ஆனால் நீங்கள் எழுதி பார்த்துக்கோங்க எவ்வளோ மார்க் வருது உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நமக்கு டெலகிராம் குரூப்பில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இது வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும், இது கொஸ்டின்ஸ் மட்டும் இருக்கும். TNPSC group 1 test, test 5 dream chasers batch 28/4/2024. இதோட இது வந்து கொஸ்டின் பேப்பர் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து கொஸ்டின் ஆன்சர் மார்க்டு ஃபைல் இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் கொஸ்டின் பேப்பர் அதுலேயே வந்து ஆன்சர் மார்க் பண்ணி கலர் மட்டும் ஹைலைட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா?
ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தனியாக ஏபிசிடின்னு கொடுக்கறதால படிக்க முடியல, அதிலே வந்து ஆன்சர் மார்க் பண்ணி கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? அதனால வந்து இந்த மாதிரியே கொடுத்தாச்சு. நீங்கள் எதுன்றதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்படியே நீங்கள் படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை பாருங்கள். ஓகேங்களா? அண்ட் வந்து நீங்கள் ஆன்சர் டிஸ்கஷன் செஷன் வந்து நீங்கள் லைவ்ல அட்டன் பண்ணலைன்னா ஓகே, மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ரெக்கார்டர் செஷன் வந்து உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணியாச்சு. அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து இன்றைக்கி அப்டேட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? இன்றைக்கி ஈவினிங் அப்டேட் பண்ணிடுவோம். அந்த ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ மார்க் வருது என்னன்றது நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு உங்களுக்கு தெரியும். ஓகே, நீங்கள் எங்கே இருக்கீங்க காம்படிஷன்லன்னு சொல்லிட்டு தெரியும். ஓகேங்களா? One second, last answer key பார்ப்போம். லாஸ்ட் டெஸ்டோட ரேங்க் லிஸ்ட். ஓகேங்களா? ஜெகவீர பாண்டி 192 கொஸ்டின்ஸ் போட்டிருக்காரு. அது எப்படி போட்டாருன்றது நமக்கு தெரியல. ஓகேங்களா? ஏன்னா இல்லை சும்மா போட்டிருக்காரா என்னன்றது தெரியல. ஓகே, அதெல்லாம் நமக்கு தெரியல. சில பேர் என்ன அந்த மாதிரி இருப்பாங்க. பட் ஓவராலாக நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ மார்க் வருது என்னன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம லாஸ்ட் டெஸ்ட் வந்து 40 பேர் எழுதிருக்காங்க. பட் இந்த டெஸ்ட் வந்து நேற்று ஈவினிங் வந்து 27 பேர் தான் எழுதிருக்கீங்க. அது கொஞ்சம் என்னன்றதை பார்த்துட்டு மிச்சம் முடிக்காதவங்க இன்னைக்குள்ள எழுதி அனுப்புங்க. ஓகேங்களா? நீங்கள் இன்னைக்கு ஈவினிங் வரலும் நீங்கள் அட்டன் பண்ணாலுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணும். அதில் உங்களுக்கு எவ்வளோ மார்க் வருதுன்றது தெரியும். ஓகேங்களா? இந்த ரேங்க் லிஸ்ட்டை பொறுத்தவரையிலும் 145க்கு கீழே இருக்கிறவங்க எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும், கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? அல்லது 150 அண்ட் அபோவ் இருக்கவங்க ஓகே. ஓகேங்களா? ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் தான். அது கீழே இருக்கவங்க வந்து கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு லிமிட்டட் போர்ஷன்ஸ் தான் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஆனால் இதுலேயே நம்ம 150 எடுக்கலைன்னா நமக்கு ஓவராலாக எல்லாத்தையும் பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. ஓகேங்களா? 150 கீழே இருக்கவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. ஓகேங்களா? 150 எடுத்துடணும்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து ரொம்ப 61, 82, 83 வந்து ரொம்ப கம்மியான மார்க்கு. கொஞ்சம் கண்டிப்பாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். எந்த ஏரியாவில் வீக்காக இருக்கீங்க என்னன்றதை பாருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோன்றதை பண்ணுறோம். ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. டெஸ்ட் எழுத மிஸ் பண்ணவங்க இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் இருக்க எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. குரூப்பில் எல்லாமே அப்டேட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஒன்ஸ் ஒரு முறை சொல்லிடுறேன். கொஸ்டின் பேப்பர் இருக்கும், நேற்று நடந்த கொஸ்டின் பேப்பர் இருக்குது, அதுக்கான ஆன்சர் கீ மார்க் ஃபைல் இருக்குது, அதுக்கான ஆன்சர் டிஸ்கஷன் ஃபைலும் இருக்குது. டெஸ்ட் முடிக்காதவங்க டெஸ்ட் எழுதிட்டு அந்த ஆன்சர் கீ எடுத்து பாருங்கள், என்னென்ன தப்பு வருதுன்ட்டு என்ன மார்க்குன்றதை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் டிஸ்கஷன் பாருங்கள், என்னென்ன பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இது நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அப்டேட். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஜென்ரலாக சொல்கிறது வந்து டெஸ்ட் நீங்கள் எங்கே படித்தாலும் சரி, நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ ஜாயின் பண்ணலையோ அதான் ரெண்டாவது விஷயம். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் பேப்பர் வந்து கிடைச்சிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? நெட்லேயே கிடைக்கும், இல்லை டெலிகிராம் குரூப்பில் ஃபாலோ ஆயிருந்தா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கிடைச்சிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு எக்ஸாம் அன்னைக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை திடீர்னு போயிட்டு ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே ஒரு 150 பக்கம் கொடுக்க போகிற புக்ஸை வந்து நீங்கள் படித்து, அது போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் படித்து, அது அந்த ப்ரெஷரில் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த ஸ்டேட்மெண்ட்டு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர் இருக்கும். எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எந்த டைமில் ஒரு கொஸ்டின்ஸை ஆன்சர் வரலன்னா விடணும், இது எல்லாமே வந்து டெஸ்ட் போட போட தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அதனால் அதை மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து நீங்கள் யாரோ ஒரு சிலர் சொல்கிறது வந்து நீங்கள் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லியிருப்பாங்க, ஓகே நான் டெஸ்ட் அவ்வளோ ஃபிலிம்ஸ்க்கு போட்டே பார்க்கல, ஒரு சும்மா ஒரு 2-3 டெஸ்ட் வந்து மார்க் டெஸ்ட் போட்டு பார்த்தேன், மற்றபடி டெஸ்ட் போட்டோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. அது குறிப்பாக ஃப்ரெஷர்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்காதீங்க. ஓகேங்களா? என்ன ஒரு வாரத்துல இவ்வளோ தான் சிலபஸ் நமக்கு லிமிட்டடான போர்ஷன் கொடுக்கும். அதை படிச்சுட்டு உங்களால் எவ்வளோ ரீகால் பண்ண முடியுது, எந்தெல்லாம் வீக்காக இருக்கீங்க, எந்த ஏரியா நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கிற டைம் இதுதான். ஓகேங்களா? நமக்கு இன்னும் ஓவராலாக பார்த்தோம்னா ஒரு 75 டேஸ் தான் இருக்குது குரூப் 1 எக்ஸாம்ஸ்க்கு. ஓகேங்களா? இந்த 75 டேஸை நீங்கள் இந்த ஒரு பேட்டர்ன் அழகாக ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு டெஸ்ட்டை நீங்கள் போட்டுட்டு எதில் வீக்காக இருக்கீங்களோ அதை கரெக்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஒரு போர்ஷன் இப்போ யூனிட் 9 இந்த வாரம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா 5 டெஸ்ட்டுக்கு ஒரு முறை நம்ம ஒரு ஃபுல் டெஸ்ட் வைக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ அதில் ஃபுல்லாக வந்து அந்த சிலபஸ் வந்து படிக்க போகிறீங்க. இந்த டெஸ்ட்டில் எது எதெல்லாம் வந்து நீங்கள் சரியாக பண்ணலன்னு நினைக்கிறீங்களோ, எது வந்து உங்களுக்கு ஒழுங்காக ரீகால் பண்ண முடியல, எதில் வந்து தப்பாக ஆச்சோ அந்த ஏரியாலும் நீங்கள் ரீகால் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த வாரம் டெஸ்ட்டில் ஒரு முறை படிக்கிறீங்க, ரிவிஷன் டெஸ்ட்டில் இந்த ஒரு 5 டெஸ்ட்டுக்கு ஒரு முறை ரிவிஷன் டெஸ்ட் இருக்குல்ல, அது ஒரு முறை படிக்கிறீங்க. அப்புறம் மாடல் எக்ஸாம்ஸ் 3 எழுத போகிறீங்க. அப்புறம் கடைசியாக ஒரு ஃபைனல் எக்ஸாம்ஸ் இருக்க போகுது. அப்போ ஓவராலாக பார்த்தோம்னா நம்ம எத்தனைன்னா ஒரு டாப்பிக்கே வந்து 5 முறை படிச்சிருப்போம். ஒரு 5 ஒரு இது ஓகேங்களா? ஒரு டாபிக் நீங்கள் 5 முறை ஒழுங்காக ப்ராப்பராக படிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு அவ்வளோ வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸில் என்ன மாதிரி நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணி வச்சாலும் நீங்கள் படிச்சதுல தெளிவாக இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பார்க்கறதால எரரும் வந்து உங்களுக்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 150 வந்து ஈஸியாக எடுக்க முடியும். ஓகேங்களா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். அதுவும் இப்போ அது குரூப் 1 பொறுத்தவரையிலும் கொஸ்டின் பேப்பர் சைஸு, கொஸ்டினோட டிஃபிகல்ட்டி லெவல் இதெல்லாம் பொறுத்து நீங்கள் டெஸ்ட் இல்லாமல் போனீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.